இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த எர்த்தில் இருக்க ஓஷன் வாட்டர் ஃபுல்லாக ஒரு பெரிய போர்ட்டல் வச்சு ட்ரைன் பண்ணால் என்ன ஆகும்? அப்படி ட்ரைன் பண்ணால் நமக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்? மேபி இயர்ஸ், செஞ்சுரிஸ், மில்லினியா. இந்த எர்த்து வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வாட்டராலையும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் லேண்டாலையும் ஃபில் ஆயிருக்கு. அப்படி செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வாட்டரை ஒரு பெரிய ஒலிம்பிக் சைஸ் ஸ்விம்மிங் பூலில் ஃபில் பண்ணும்போது நமக்கு இவ்வளோ ஸ்விம்மிங் பூல் வேணும். இப்போது நம்மக்கிட்ட உண்மையிலேயே ஒரு பம்ப் இருந்து இந்த ஓஷன் வாட்டர் ஃபுல்லாக ஒரு ஒன் மினிட்ல ட்ரைன் பண்ண முடிஞ்சால் என்ன ஆகும்? கடலில் ஸ்விம் பண்ணிருக்க ஸ்விம்மர்ஸ் எல்லாம் மேலேருந்து கீழே விழுவாங்க. கடலில் போயிட்டுருக்க கப்பல்ஸ் எல்லாம் மேலேருந்து கீழே விழுந்து சின்ன சின்ன பார்ட்ஸாக நொறுங்கி போயிடும். சின்ன மீன்லேருந்து பெரிய வேல்ஸோ டால்ஃபின்ஸோ எல்லாம் கடல் தரையில் விழுந்து இறந்து போகும். இந்த எர்த்தில் இருக்க ஓஷனுக்கு ஒரு ரெண்டு பெரிய வேலை இருக்குது. ஒன்று, சன்லேருந்து வர்ற எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி ஈக்குவேட்டர்லேருந்து நார்த்துக்கோ சவுத்துக்கோ ச வாட்டர் சர்க்குலேட் பண்ணுறது மூலியமாக எர்த்தோட டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுது. இதனால் என் எர்த்தில் இருக்க எந்த ஒரு பார்ட்டும் ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை, ரொம்ப கோல்டாகவும் இல்லை. ரெண்டாவது, எர்த்தில் இருக்க ஓஷன் வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகி போகிறது மூலியமாக அது திரும்பியும் நமக்கு மழையாக கிடைக்குது. ஒருவேளை இந்த எர்த்தில் இருக்க ஓஷன் சடனாக டிஸப்பியர் ஆயிடுச்சுன்னா எர்த்து வந்து ஒரு பெரிய பாலைவனமாக காணப்படலாம். இந்த எர்த்தில் லேக்ஸும் ரிவர்ஸும் த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. ஒருவேளை ninety seven percentage of the ocean water disappear ஆகும்போது இந்த த்ரீ பர்சன்டேஜ் வாட்டரை வச்சு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்ச நாள்லேயே ஹியூமன்ஸும் அனிமல்ஸும் டீஹைட்ரேஷனால் இறந்து போவாங்க. ஃபாரஸ்டெல்லாம் வறண்டு போய் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அடுத்த கொஞ்ச நாள்லேயே இந்த எர்த்து வந்து வீனஸ் மாதிரி மாறிடும்.